Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடத்தில் கூற வந்தேன். வகையறியாமல் சென்று ஒருவிடம் மாட்டிக்கொண்டு வாழ்க்கையை வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் உன் துணையின் நிலையை பற்றி தெரிந்து கொள். நடந்தது என்ன, நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க ஆளில்லாமல் அவர் எண்ணத்தின்படி நடந்து வருகிறார். உன் துணை உன்னை பிரிந்து இத்தனை காலமானாலும் எவருமே அவருக்கென இல்லாமல் ஒருவரும் நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்காமல் அவர் போக்கில் விட்ட காரணம் இன்று வாழ்க்கை வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கியும் இருக்கின்றார். இந்த எண்ணம் முதலில் இருந்திருந்தால் உன்னை விட்டு சென்றிருக்க மாட்டார் அல்லவா? எல்லாம் உண்மையான உறவு என்று நம்பி சென்றார். நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு சென்று விட்டார்கள். அனைவரும் வாழ்க்கை வேண்டாம் என்று வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கி விட்டு தவறான முடிவுக்கு கூட எடுத்து விடலாமோ என்று அடிக்கடி அவரின் எண்ணத்தில் தோன்றி வருகிறது. ஏனென்றால் அவர் இப்போது சிக்கி இருக்கும் பிரச்சனை எப்படி நல்லவன் போல் வேடம் போட்டு உன் துணையை இழுத்து விடக்கூடாது. பிரச்சனை எழுந்து விட்டு இப்போது அவர் மாட்டிக்கொண்டார். பிரச்சனைகளில் அதிலிருந்து தப்பித்து வெளியே வர முடியாமல் அவர் படும் பாடுகள் கண்டு சொந்தங்களும் உற்றார் உறவினர்களும் நட்புகளும் என்று கை கட்டி சிரித்து கொண்டு தான் இருக்கின்றதே ஒழிய பிரச்சனைகளிலிருந்து வெளி கொண்டு வர யாரும் இல்லை. தன் தவறை நினைத்து உள்ளம் உருகி தான் வாழ தகுதி இல்லாதவன் என்று எடுக்கக்கூடாத முடிவையெல்லாம் எடுக்க முயற்சி வருகின்றது. எதற்காக இந்த நிலை? தன் நிலையில் இருந்து மாறாமல் தன் உறவு தான் தன் உறவு என்ற எண்ணம் ஒரு ஒருத்தருக்கும் இருந்தால் அடுத்தவர் வாழ்வில் வந்து விளையாட மாட்டார்களே. எல்லோருக்கும் இடம் கொடுப்பது ஒரு ஒருத்தரும் அடுத்தவர்களை தன் வாழ்க்கைக்குள் நுழைய விடக்கூடாது. விட்டால் இந்த நிலைமைதான் உருவாகும் என்பதற்கு உன் துணை ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கின்றார். உடைந்த மனதோடு சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் பயந்து ஒளிந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் துணைக்கு இன்னும் எப்போதும் தான் நல்லது கெட்டது தெரியும் என்று எனக்கும் தெரியவில்லை. அங்கு நடக்கும் நிலை இதுதான். இனியும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியவில்லை. சிரித்தவுடன் பையில் இருக்கும் அனைத்தையும் எடுத்து கொடுக்கும் எண்ணம் இன்னும் ஒரு துணையை விட்டு போகவில்லை என்று அவரின் எண்ணம் மாறுகிறது. அப்போதுதான் நிலையும் மாறும். எப்போது நிலை மாறுகிறதோ அப்போதுதான் உன் வாழ்க்கை மாறும் என்பதனை மனதில் பதிய வைத்துக்கொள்.
அதை நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை தரத்தையும் கெடுத்து விடாதே. உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. காலம் சரியான நேரத்தில் பதில் கொடுக்கும். அன்று உன் வாழ்க்கை சரியாகும். நீயும் நிம்மதியாக வாழ்வாய். சரியில்லாத குணங்கள் இருந்தால் இப்படித்தானே மாறும் வாழ்க்கை. நீ தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதாக மாற்றித் தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.